வந்து பரல நம்ம காம பான் சொல்லி காம சொல்லி தொழுகிறோம்.
சரி
அதுல நம்ம நினைவு இல்லாம ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துல சலாம் வாங்கிடுறோம்.
சரி.
அப்ப அதை வந்து உபரியான தொழிலான்னு வச்சுக்கிட்டு நம்ம வந்து பரலுக்கு மறுபடியும் காமத்து பான்னு சொல்லணுமா எப்படி?
ஆ. அதாவது தொழுகையில ரெண்டாவது ரக்காத்துல தவறுதலாக சலாம் கொடுத்துட்டா அடுத்து திரும்ப ஃபர்லான தொழுகை, இப்ப நாலு ரக்காத்து தொழுகிற நேரத்துல ரெண்டாவது ரக்காத்துல தவறுதலாக சலாம் கொடுத்துட்டா திரும்ப எழுந்து பாங்கு இகாமத்து சொல்லி நான்கு ரக்காத்து தொழணுமா, இல்ல பாங்கு இகாமத்து சொல்லாமலே நாம ஏற்கனவே சொன்ன இகாமத்து போதும் அப்படின்ற அடிப்படையில நம்ம தொழுகையை கண்டினியூ பண்ணலாமா, நாலு ரக்காத்து தனியா தொழுதுக்கலாமான்னு கேட்குறாங்க. நீங்க மீண்டும் தனியாக தொழ வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு கேட்டா தொழுகையில நாம சில நேரங்கள்ல இது மாதிரி தவறு செய்வது மனிதனுடைய இயல்பு. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பரிகாரம் சொல்லி தந்திருக்கிறாங்க. இதுல வந்து நாம என்றைக்காவது தொழுகையை குறைத்து விட்டால் நான்கு ரக்காத்து தொழுவதை மூன்றாகவோ இரண்டாகவோ குறைச்சி சலாம் கொடுத்துட்டோம்னா மீண்டும் உடனே எழுந்து எத்தனை ரக்காத்து விட்டுருக்கோமோ அத்தனை ரக்காத்து தொழணும். இப்ப ரெண்டு ரக்காத்துல சலாம் கொடுத்துட்டோம்னா மீதி எந்திரிச்சு ரெண்டு ரக்காத்து மட்டும் நீங்க தொழுதா போதும். புதிதாக ஆரம்பத்துல இருந்து நாலு ரக்காத்தையும் தக்பீர் கட்டி தொழணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டு ரக்காத்து மட்டும் தொழுவுங்க, மிச்சமுள்ள ரெண்டு ரக்காத்தை தொழுவுறீங்க. ரெண்டு ரக்காத்தை தொழுது முடிச்சுட்டு ரெண்டு சஜிதா செய்து சலாம் கொடுத்துருங்க. நாம செஞ்ச தவறுக்கு இது பரிகாரமா அமைஞ்சிரும்.